Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதல். என் அன்பு ஜனங்களே, நம்முடைய தெய்வம் கடந்த காலம் முழுவதும் கண்மணி போல நம்மளை பாதுகாத்து எங்களை ஜீவனுள்ளோர் தேசத்திலே அவர் வைத்திருந்திருக்கிறார். எத்தனை அற்புதமான காரியம்! 2025வது ஆண்டு ஒவ்வொரு ஆச்சரியமாய் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை நம்மளை ஆண்டவர் நடத்தினார். அன்பானவர்களே, 25 ஒரு மகிமை உள்ளதாய் இருந்து நம்மளை தேவன் நடத்தினார். அதை பார்க்கிலும் 2026வது ஆண்டானது ஒரு வெற்றிகரமான ஆண்டாய், ஜெயம் கொடுக்கிற ஆண்டாய், மகிமை உள்ள ஆண்டாய் தேவன் நடத்த மகா மேன்மை உள்ள கடவுளாய் இருக்கிறார். இந்த நாட்களிலே தேவனுடைய உன்னத கிரியைகளை நானும் நீங்களும் அனுபவிக்கிறோம். அந்த உன்னதமான ஆசீர்வாதங்கள், பூமியிலே தேவன் நம்மளுக்கு வாக்கு பண்ணி கொடுத்த காரியங்கள் இந்த நாள் வரையும் எங்களுக்கு போதுமானதாய் இருக்கிறது. இந்த 2026வது ஆண்டு முதலாம் மாசம் முதலாம் தேதியில தேவன் நம்மளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாங்கள் சிந்தனை செய்ய போகிறோம். உபாகம புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 11வது வாக்கியம் இப்படி சொல்கிறது: நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்களை உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே செய்வார். அன்பு பிள்ளைகளே, ஒரு மனிதன் கொடுக்கிற வாக்கு மாறி போகும், அவனுடைய காரியங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். ஆனால் தேவன் கொடுத்த வாக்கு ஒரு நாளும் மாறாதது. அவருடைய வாக்குகள் மாறி போனதில்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் அவர் வல்லமை உள்ளவராய், எங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியாய், நித்திய பிதாவாய், சத்திய தீபமாய் எங்களோடு கூட இருந்து நடத்துகிற நல்ல கர்த்தராய் இருக்கிறார். எனக்கு அன்பான ஜனங்களே, இந்த நல்ல நாளிலே என் தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக பண்ணுவார். உங்களோட வாழ்க்கையில் துக்கம், உங்களோட வாழ்க்கையில் கண்ணீர், கடினமான காலங்களுக்குள் நீங்கள் முகம் கொடுத்ததுண்டா? நீங்கள் கடந்த வருஷம் முழுவதிலும் ஒரு புலம்பலோடு கண்ணீரோடு, என் காரியங்கள் அழிந்து போய்விட்டது, என் காரியங்கள் நடைபெறாமல் போய்விட்டது, என் காரியங்கள் வாய்க்காமல் போய்விட்டது என்று சோகத்தோடு இருக்கிறீர்களா? 2026வது ஆண்டானது அழிந்து போனதை தேவன் மீள கட்டி கொடுக்கிறதா இருக்க போகிறது. தேவன் உங்கள் கண்ணீருக்கு தக்க பலனை கொடுத்து உங்களை களிப்போடு வெற்றி சிறக்க பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிமை உள்ளதாய் இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படி தேவன் உங்கள் மகிழ்ச்சியை கட்டி கொடுக்க போகிறார். உங்களுடைய சமாதானத்தை கட்டி கொடுக்க போகிறார். உங்களுடைய சந்தோஷத்தை கட்டி கொடுக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை கட்டி கொடுக்க போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு மீள கட்டி கொடுக்கிறவராய் இருக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் மகிமை உள்ளவராய் அவர் வெற்றி சிறக்க பண்ண போகிறார். தோல்விகள் ஜெயமாய் மாறப்போகிறது. கண்ணீர்கள் களிப்பாய் மாறப்போகிறது. வேதனைகளும் அங்கே போராட்டங்களும் தேவன் ஜெயமுள்ளதாய் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனமகிழ்ச்சியாயிருங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுக்கும். தேவன் கட்டி கொடுப்பது மட்டுமல்ல, கட்டினதை பாதுகாக்க போகிறார். உங்களோட வாழ்க்கை நீங்கள் எடுத்த முயற்சிகள், உங்களோட வாழ்க்கையில இதுவரையும் கைகூடாமல் இருக்கிற காரியங்களை தேவன் மறுபடி உங்களோட முயற்சிகளை பாதுகாத்து கொடுக்க போகிறார். அந்த காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுக்க போகிறார். அந்த காரியங்களை ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். அந்த காரியங்களிலே ஒரு மீட்பை கொடுக்க போகிறார். அவைகளை அவர் பத்திரமாய் பார்த்து நிறைவேற்ற போகிறார். ஆண்டவர் நிறைவேற்றுகிற தெய்வம். இதை சொல்லுகிறவர் ஒரு மனிதன் அல்ல. அதுதான் வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்பதாக. நான் மனம் மாறுகிற மனுஷன் அல்ல, நான் மனம் மாறுகிற ஒரு மனுபுத்திரன் அல்ல. நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, நான் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பேனோ என்று வேதம் கேட்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தேவன் சொன்னதை செய்கிறவர் செய்கிறதை சொல்லுவார். உங்களுக்காக ஒரு புதிய வழி திறக்கப்பட போகிறது. புதிய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ண போகிறார். உங்களுக்காக ஒரு புதிய நன்மையை தேவன் வாக்களித்திருப்பாரால் அது வாக்களித்த அந்த காரியம் இது நிறைவேறுகிற காலம், இது கைகூடுகிற காலம். இந்த காலம் அவர் வெற்றியாய் நீங்கள் அதை அனுபவிக்க போகிற காலமாய் இருக்க போகிறது. சோர்ந்து போகாதிருங்கள். 2026வது ஆண்டு ஒரு மகிழ்ச்சியின் ஆண்டு, மன மகிழ்ச்சியின் ஆண்டு, ஒரு வெற்றியின் ஆண்டு, அங்கே வெற்றி நடைபோடுகிற ஆண்டாய் தேவன் மாற்றி கொடுத்து உங்களோட வாழ்க்கையிலே மகா மேன்மையான காரியங்களை செய்ய போகிறார். மனமகிழ்ச்சியோடு இருங்கள். உங்கள் தோல்விகள் எல்லாம் துதியினால் ஜெயமாக்கப்பட போகிறது. உங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் இழந்து போன அத்தனையும் திரும்பி கொடுத்து திரும்ப அளித்து தேவன் மகத்துவமான செயல்களை செய்து முடிக்க போகிறார். ஆண்டவர் சொன்னார், விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் மறுபடி எடுத்து நிறுத்துவேன் என்று. அதே தேவன் மறுபடி எடுத்து நிறுத்தப் போகிறார். சங்கீதக்காரன் தாவீது ஆண்டவரை சார்ந்து கொண்டது அத்தனை. எந்த மனிதன் அங்கே யாருக்கும் ஆகாதென்று சொல்லி உதவாதென்று சொல்லி தள்ளிவிடப்பட்டானோ அதே மனிதனை கொண்டு தேவன் மகா ராஜாவாய் சிங்காசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தார். ஆடுகளுக்கு பின்பதாக சென்றவனை அரியணையிலே கொண்டு போய் நிறுத்துகிறது அற்புதமான செயல். பிரியமானவர்களே, தேவன் மீள கட்டி கொடுப்பார். உங்களோட வாழ்க்கையிலே இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காமல் இருக்கிறதா? உங்களோட வாழ்க்கையிலே அது கிடைக்காமல் போய்விட்டதா? தேவன் அதை திருப்பி கொடுப்பார். உங்களோட பயணங்கள் வாய்க்கும், உங்களோட பிசினஸ்கள் அங்கே செழிக்கும்.
உங்களோட காரியம் ஒவ்வொன்றையும் ஜெயமாய் விளங்க பண்ணுவதற்கு தேவன் அற்புதமாய் இருப்பார். உங்களோட வாழ்க்கையிலே எந்த பெருக்கத்துக்காய் காத்திருக்கிறீங்க? ஆண்டவரே, இந்த தொழில்ல நல்ல ஒரு பெருக்கம் வேணும், இந்த பிசினஸ்ல நல்ல உயர்வு வேணும், எனக்கு அடுத்த நிலைக்கு போவதற்கு தடைகள் நீங்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறீங்களா? தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணி தரப்போகிறார். கல்வியிலே கிருபை கொடுக்க போகிறார். எதிர்பார்த்த முடிவுகளை நன்மைக்கு ஏதுவாய் முடித்துக் கொடுக்க போகிறார். என் தெய்வம் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய், ஜீவனுள்ள தெய்வமாய் எங்கள் மத்தியிலே கிரியை செய்ய போதுமானவராய் இருக்கிறார். எதிர்பாருங்கள், தேவனிடத்தில் நன்மைக்காய் காத்திருங்கள், தேவனை சார்ந்திருங்கள். தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்களோட வாழ்க்கையில் மகிமையானவைகளை வெற்றி சிறக்க பண்ண போதுமானவராயிருக்கிறார். எனக்கு அன்பு தேவ ஜனங்களே, ஆகார் என்கிற பெண் தனிமையாய் நடந்த பொழுது அவளுடைய வாழ்க்கையிலே திட்டத்தை வைத்திருந்தவர் மறந்து போகலைங்க, அதை நிறைவேற்றி முடித்தார். இப்படி வேதத்தில் அநேக உதாரணங்களை நாங்கள் பார்க்கலாம். தோல்வியோடு நின்ற கிதியோன், பயந்து போய் நின்ற கிதியோன், எல்லாவற்றையும் நான் இழந்து விடுவேன் என்ற கிதியோன், தேவன் அவனை சொன்னார், பராக்கிரமசாலியை நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. சகோதரா சகோதரியை, கர்த்தர் இந்த புதிய வருஷத்தில் உன்னோடு இருந்து காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். உன்னுடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணி அதில் ஒரு பெருக்கத்தை கொடுக்க போகிறார். இந்த நல்ல நாள் உங்களுக்கு அற்புதத்தின் நாள். இந்த நாள் தேவன் கொடுத்த வாக்கின் நிறைவேறுதலின் ஆரம்ப நாளாக இருக்க போகிறது. இந்த வருஷத்தின் முதலாம் நாளே உனக்கு அற்புதம் ஆரம்பமாகிறது, அதிசயம் ஆரம்பமாகிறது. துக்கங்களும் கண்ணீர்களும் வியாதிகளும் வியாகுலங்களும் மறைந்து போகிறது. ஜெயத்தை கொடுக்க என் தேவன் சர்வ வல்லவராயிருக்கிறார். நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடி ஒருமனமாய் காத்திருப்போம். சர்வ வல்லமை உள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மை நம்பி உம்மிடத்தில் வந்த யாரை நீ கைவிடாத தேவன். ஆண்டவரே, இந்த நல்ல காலை பொழுது ஆண்டவரே, இந்த வருஷத்தின் முதலாம் நாள் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் விடுதலையோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அளிக்கும் பலனினால் அவர்கள் திருப்தியாகி நன்மையினால் நிரப்பப்பட்டு வாழட்டுக்கும். தெய்வம் கூட இரும், ஆசீர்வதியும், கனம் பண்ணும். இந்த வருஷம் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியாய் ஜெயமாய் வெற்றி சிறக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். நீர் கூட இரும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மனம் கவர்ந்த புத்தாண்டு வாழ்த்துதலை என்னுடைய தனிப்பட்ட குடும்ப சபையின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் நான் செலுத்திக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.